நேர் ஒரு சந்தேகம் கேட்டிருக்காங்க சார், என்னன்னு பார்க்கலாம். வேதிகா, சென்னை சார். பிறந்த தேதி இரண்டு இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு, பிற்பகல் இரண்டு பதினைந்து மணிக்கு பிறந்திருக்காங்க. ஐயா, அண்மையில் என்னை பரிசோதித்த மருத்துவர்கள் எனக்கு மோசமான உயிர்கொல்லி நோய் ஆரம்ப கட்டத்தில் இருப்பதாக கண்டறிந்துள்ளனர். எனக்கு மூன்று வயதில் பெண் குழந்தை இருக்கிறது. அவர்களுக்காகவாவது வாழ வேண்டும் என ஆசைப்படுகிறேன். என் நோய் முற்றிலும் குணமாகுமா? ஆயுள் பாவம் எப்படி இருக்குன்னு இருவிதமான கேள்விகளை கேட்டிருக்காங்க.
நீங்கள் வந்து உத்திரட்டாதி நட்சத்திரம் மீன ராசியில் பிறந்திருக்கீங்க. லக்னம் வந்து ரிஷபம். இந்த ரிஷப லக்னம் சொல்லும்போது லக்னத்திற்கு அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிரகமே ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய அந்த ரோகஸ்தானம், நோய் என்ன நோய் அந்த ஜாதகருக்கு ஏற்படணும்னு சொல்லக்கூடிய இடத்திற்கும் அதிபதியாக இருக்கார். ரெண்டாவது, அப்படிப்பட்ட அந்த சுக்கிரன் லக்னத்திற்கு எட்டாம் இடத்துல இருக்கார். அப்போ உங்களுடைய ஜாதகத்துல உங்களுக்கு உடல் உபாதைன்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இருக்கிறது. ஆனா அது வந்து தீருமா? உங்களுக்கு பெண் குழந்தை இருக்கு, சின்ன மூணு வயசுல ஒரு குழந்தை இருக்குன்னு சொன்னீங்க. அதெல்லாம் வளர்த்து நீங்க ஆளாக்கணும், எவ்வளோ கனவுகள் இருக்கும். உங்களுக்கு முப்பத்தேழு வயசு தான் ஆகுது. அதனால நீங்க ஃபர்ஸ்ட் வந்து அந்த பயத்திலிருந்து விடுபடுங்க. நீங்க சொன்னதுல ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, நோயினுடைய தீவிரமான நோயா இருந்தாலும் ஆரம்ப கட்டத்திலேயே உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. அப்படி ஆரம்ப கட்டத்துல தெரியும் போது இப்ப இருக்கக்கூடிய மருத்துவம் வந்து ரொம்ப வளர்ந்து இருக்கிறது. கட்டாயம் உங்களுக்கு சரியாகும் பொதுவாகவே. ரெண்டாவது, உங்களோட லக்ன அதிபதி ஆறாம் அதிபதியாகவே இருந்து எட்டுல இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த பிரச்சனை. அதுக்கு பிறகு நீங்க உத்திரட்டாதி நட்சத்திரம் இல்லையா, அப்ப அந்த சந்திரன்னு சொல்லக்கூடிய ஒருத்தர் வந்து மீன ராசியில இருக்காரு, கூட ராகு சேர்ந்து இருக்கின்றார். அப்போ உங்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த உடல் உபாதை தீருமா தீராதா, அதற்கு எப்படிப்பட்ட வைத்தியம் பார்க்கணும், எவ்வளவு நாள்ல தீரும், அது எந்த அளவுக்கு உங்களுக்கு கேட்கொண்ட நிறைய விஷயங்கள் வந்து நிறைய பரிசோதனைகள் பண்ணா மட்டும்தான் தெரியும். உடனடியாக உங்களுக்கு தீர்வு கிடைக்காது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அம்சம் இருக்கிறது. இதெல்லாம் தாண்டி இப்போ உங்களுக்கு நடக்கக்கூடிய தசைன்னு பார்க்கும்போது, நம்ம இப்போ உங்களுடைய லக்னம் சுக்கிரனோடது, அந்த சுக்கிரன் தான் ஆறாம் அதிபதினு பார்த்தோம் இல்லையா, அந்த சுக்கிரனுடைய தசை தான் உங்களுக்கு நடக்கிறது. அந்த சுக்கிர திசை ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு உங்களுக்கு ஆரம்பிச்சது. அதுல இப்போ உங்களுக்கு நடக்கக்கூடியது சுக்கிர திசையில சந்திர புக்தி. அப்ப சுக்கிரன் ஆறு குடையவர், லக்னத்திற்குடையவர் எட்டுல இருக்காரு. சந்திரன் வந்து பதினொன்றாம் பாவத்துல இருந்தாலும் ராகுவோட சேர்ந்து இருக்கார் அப்படின்னு பார்த்துட்டோம். இந்த ரெண்டு காம்பினேஷன்ல தான், அந்த சுக்கிர திசையில தான் சந்திர புக்தி நடக்கிறது. அப்போ மிக சரியாக நீங்க வந்து நோயின் ஆரம்பத்துல அதை தெரிந்து கொண்டீங்க, கட்டாயம் அதுல இருந்து நீங்க விடுபடுவீங்க. ஏன்னா அந்த சுக்கிரன் எப்படி ஆறாம் அதிபதியோ நோயை கொடுக்கறாரோ அவரே தான் லக்ன அதிபதி. ஒரு குழந்தைய ஒரு அம்மா வந்து அடிக்கிறாங்க, கண்டிக்கிறாங்க, தண்டிக்கிறாங்க தப்பு செய்யும் போது. ஆனா மறுபடியும் அந்த அம்மாவே தான் அந்த குழந்தையை அரவணைப்பாங்க, கொஞ்சுவாங்க, அழும்போது பயந்து இருக்கும்போது அதுல இருந்து தேற்றி கொண்டு வருவாங்க. அப்படித்தான் லக்னாதிபதினு சொல்லக்கூடிய ஒருவர். அதனால அவர் நோயை கொடுத்தாரு, அவரே தீர்வையும் கொடுப்பாரு. கட்டாயம் உங்களுக்கு நோய் குணமாகும். நம்பிக்கையோடு இருக்கணும், பயப்படக்கூடாது.
சார், இந்த நேயர் தனக்கு வந்திருக்கக்கூடிய நோய் குணமாகுமா, என்னுடைய ஆயுள் எப்படி இருக்கும்னு இருவிதமான கேள்விகளை கேட்டிருந்தாங்க. ரொம்ப தெளிவான ஒரு விளக்கத்தை அவங்களுக்கு கொடுத்திருக்கீங்க சார். ஹரிபிரசாத் சார், நீங்க சொல்லுங்க, ஒருத்தருடைய ஜாதகத்தை வச்சு அவங்களுக்கு என்ன மாதிரியான நோய் வரப்போகுதுன்னு நம்ம துல்லியமா முன்னாடியே கணிச்சிட முடியும்?
என்ன மாதிரியான நோய் அப்படின்னு சொல்லி ரொம்ப துல்லியமாக கணிக்க முடியாதுமா. ஏன்னா இன்னைக்கு நிறைய நோய்கள் இருக்கிறது.
ஆயிரக்கணக்கான நோய்கள் இருக்கிறது. ஆனால் இருக்கிறது ஒன்பது கிரகம் தான். இந்த நோய்களையே நம்ம வந்து எது சம்மந்தப்பட்டு எந்த இடத்துல பிரச்சனை வரும்னு சொல்லலாம். அதாவது ஒவ்வொரு உடற்கூறியல் அப்படின்னு பிரிக்கிறோம். லக்ன பாவம்னு சொன்னால் அது தலைபாகம், ரெண்டாம் பாவம்ங்கிறது முகத்தம் சார்ந்தது, மூன்றாம் பாவம்ங்கிறது காது மூக்கு தொண்டைன்னு சொல்லுவா, நுரையீரல் சார்ந்த விஷயங்கள், நாலாம் இடம்ங்கிறது இருதயம்னு சொல்கிறா. நிறைய பேர் இன்றைக்கி பார்த்தோம்னா ஸ்டென்ட் வச்சிருக்கோம், பைபாஸ் சர்ஜரி பண்ணுறோம், ஹார்ட் ஆப்ரேஷன்லாம் சொல்கிறா இல்லையா, அது எல்லாமே நாலாம் பாவம் சம்மந்தப்பட்டதாக இருக்கும். ஐந்தாம் பாவம் என்று அதற்கும் கீழே கொஞ்சம், ஆறாம் இடம்ங்கிறது இந்த வயிறு, டைஜஸ்டிவ் சிஸ்டம் எல்லாமே ஆறாம் பாவம் சொல்லிவிடும். இப்படி ஒவ்வொரு பாவத்தை கொண்டு இந்த பாவத்தில் பிரச்சனை வரும், அதாவது இந்த இடத்திலே உடற்கூறியல்ல இந்த மாதிரி பிரச்சனை வரும்னு தீர்மானம் பண்ண முடியும். ஆனால் அது என்ன மாதிரி எப்படி இன்ஃபெக்ஷன் வரும் அப்படிங்கிறதே பெரும்பாலும் நோய்கள் அப்படின்னு சொன்னாலே, அதுவும் இது போன்ற உயிர்கொல்லி நோய்கள்னு சொன்னாலே அங்கே ராகுவும் கேதுவும் கண்டிப்பாக ஆக்ட் பண்ணும். ராகு கேத்துக்கள் தான் பிரதானமாக நோய்களை தரக்கூடிய கிரகங்கள். இதை நான் மட்டும் சொல்லலை, யூனிவர்சலாக உலக அளவில் எல்லாருமே ஏற்றுன்னு இருக்கா. நம்ம இந்த வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் ஒன்று இருக்கும், ஹூ அப்படின்னு சொல்லி சொல்லுவா. அதனுடைய சிம்பல் பார்த்தோம்னா இரண்டு பாம்புகள் ஒன்றாக இணைந்து இப்படி பின்னின்னு இருக்கிற மாதிரி வச்சிருப்பா. நம்ம ஜென்ரலாக டாக்டர்ஸ், அவள் டாக்டர்ஸுடைய காரில் பார்த்தா கூட அந்த சிம்பிளை ஸ்டிக்கராக ஒட்டின்னு இருப்பா. இரண்டு பாம்புகள் இப்படி பின்னிண்டு இப்படி இருக்கிற மாதிரி இருக்கும். இதைத்தான் நம்முடைய அந்த குரோமோசோமினுடைய அடையாளமாகவும் இவர்கள் அடையாளப்படுத்துகிறார்கள். நம்ம ஜோதிடவியல் ரீதியாக இந்த ராகு கேத்துன்னு சொல்றோம். இவர்கள் தான் இது போன்ற உயிர்கொல்லி நோய்களையே தரக்கூடிய கிரகம். அவர் சொல்லிட்டா ராகுவும் சந்திரனும் ஒன்றாக சேர்ந்திருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு, பெரும்பாலும் இன்னைக்கு பார்த்தோம்னா இந்த கேன்சர் அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் வர்றது எல்லாருக்குமே பெரும்பாலும். அதனால இன்னைக்கு கேன்சர் ஹாஸ்பிட்டல்ஸ்லாம் நிறைய வந்துட்டே இருக்கு. இன்றைக்கு இருக்கக்கூடிய அந்த கிரகநிலைகளும் சரி, நம்முடைய வாழ்வியல் முறையும் சரி, நம்ம சாப்பிடக்கூடிய விஷயங்களும் சரி, இதுல நிறைய இந்த கேன்சர் போன்ற நோய்களுக்கு தான் ரொம்ப அது. இப்போ இந்த கேன்சர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்த்தோம்னா தமிழ்ல எப்படி சொல்லுவோம், அதுக்கு புற்றுநோய் அப்படின்னு சொல்லுவோம். அந்த புற்று அப்படின்னு சொன்னாலே அங்கே பாம்புங்கிறது வந்துடுறதா? புற்றுனாலே நமக்கு பாம்பு புத்து தானே. அப்போ பாம்புனா அந்த நம்ம ராகு கேது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு ஞாபகத்துக்கு வந்துடுறது. இந்த ராகு கேத்துக்களினுடைய தாக்கம் இல்லாமல் இது போன்ற உயிர்கொல்லி நோய்கள் வராது. லக்கிலி இந்த இந்த பெண்மணியை பொறுத்தவரை அவர்களுக்கு ஆரம்ப ஸ்டேஜிலேயே கண்டுபிடிச்சிட்டா. லக்னாதிபதியே எட்டுல இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டார். லக்னத்திற்கு அதிபதியும் ஆறாம் பாவாதிபதியும் ரெண்டுமே சுக்கிரன் ஒரு எட்டுல இருக்கார் சொல்லிட்டார். அடிப்படையான விதி இந்த பெண்மணிக்கு மாத்திரமில்லை, நான் மற்றவர்களுக்கும் சொல்ல வேண்டிய விஷயம், லக்னாதிபதி எட்டுல இருந்தாலே நித்தியகண்டம் பூர்ண ஆயுசும்பா. நித்தியகண்டம் பூரண ஆயுசு. ஆயுசுங்கிறது உங்களுக்கு பூரணமாக இருக்கிறது, நீங்கள் கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய குழந்தையை உங்களால் நல்லபடியாக வளர்த்து ரொம்ப பெரிய ஆளாவே உங்களால் கொண்டு வர முடியும். அஞ்சாம் பாவம்லாம் நல்லா இருந்தாலே போதுமானது. அதிலும் சந்திரன் வந்து உங்களுக்கு பதினொன்னுல வேற இருக்கார். நீங்கள் பயப்படவே பயப்படாதீர்கள்ங்கிற முதல்ல அந்த தைரியத்தை அவர்களுக்கு நாம் கொடுத்து விடுகிறோம். அதனால் ஆறாம் இடத்திற்கு அதிபதியாகவும் அவரே இருப்பதால் நோயினால் சற்று சிரமப்படுவீர்கள் அப்படிங்கிறதையும் அவர் சொல்லிட்டார். கண்டிப்பா உங்களுக்கு மெடிகேஷன்ஸ்ங்கிறது தேவைப்படும் தான். நிறைய பரிசோதனைகள், நிறைய மருந்து மாத்திரைகள் எல்லாம் நீங்கள் உட்கொண்டு தான் ஆக வேண்டும். ஆக அதை அலட்சியப்படுத்திடாதீங்கோ. கண்டிப்பா எல்லா மெடிகேஷன்ஸையும் ஃபாலோ பண்ணுங்கோ, நிச்சயமாக நல்லபடியாக இருப்பீர்கள் சொல்லிடலாம். ஆயுள்ங்கிறது நல்லாவே இருக்கு. ஆனால் இப்போ நடக்கிறதும் சுக்கிரதசையாவே இருக்கிறதுனால நான் நிச்சயமா இந்த சுக்கிரதசைங்கிறது மொத்தம் இருபது வருஷம்.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபதுல தான் ஆரம்பிச்சிருக்குன்னா ரெண்டாயிரத்தி நாற்பது வரைக்குமே இந்த சுக்கிர திசை தான் போகும். பெரும்பாலான அந்த நம்முடைய அந்த ப-, ஆயுள் அந்த பகுதிங்கிறது இந்த திசையிலே வந்துடும். இதை நீங்கள் வெற்றிகரமாகவே கடந்து விடுவீர்கள். அந்த நம்பிக்கையை நீங்கள் வளர்த்து கொள்ளுங்கள் நம்ம அவருக்கு சொல்றோம். இதே மாதிரிதான் ஒவ்வொருவருடைய ஜாதகத்திலையுமே எந்த பாகத்தில் பிரச்சனை வரும், அதனால் நீங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்கோ. அப்பப்போ இந்த திசையில இப்போ இந்த அம்மா கொஞ்சம் முன்னாடியே பார்த்துருந்தா கூட சுக்கிர திசைன்னு ஒரு ஜாதகத்தை பார்க்கும் பொழுதே உனக்கு ஆறாம் பாவத்திற்கு அதிபதி லக்னாதிபதியா வந்து எட்டுல போயிருக்காருமா, அதனுடைய திசை வர்றது, அதனால அப்பப்போ போய் செக் பண்ணிக்கோ. ஒரு வந்து ஒரு மாஸ்டர் செக்கப்புங்கிறது இந்த வயசுலேருந்து ஒரு ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை நீ பண்ணிட்டே இருங்கிற ஒரு ஆலோசனையை ஜோதிடரால் கண்டிப்பாக சொல்லிவிட முடியும் இதே போன்ற ஜாதக அம்சத்திற்கு. ஏன்னா ஆறாம் பாவம் அப்படின்னு வந்துட்டாலே ரோகம்னு சொல்லிட்டார். ரோகம் தான் ரோகஸ்தானம்னு சொல்றது. அது ரோகத்தை மாத்திரமில்லை, கடனை கொடுக்கலாம், பிரச்சனைகளை கொடுக்கலாம். அதற்கு லக்னாதிபதியும் ஸ்ட்ராங்கா இருக்கணும். லக்னாதிபதி ஸ்ட்ராங்கா இருந்துட்டா இவர்களுக்கு கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தான் வரும், அல்லது எதிரியை எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனைகள் வரும். ஆனால் இவர்களுக்கு லக்னம் என்கின்ற அந்த சோல் அப்படிங்கிற ஒரு விஷயமே வீக்கா இருக்கு. உடல்நிலையை பற்றி சொல்லக்கூடிய அந்த சந்திரன் இருக்கக்கூடிய அந்த ராசியிலே கூட ராகுவும் சேர்ந்திருக்கிறதா அதுவும் வீக்கா இருக்கு. ஆனால் குரு என்பவர் இவருடைய ஜாதகத்திலே பலமாக இருக்க வேண்டும். அந்த குருங்கிற ஒரு பலமா இருக்கிறதுனால தான் இவர்களால் இந்த அளவிற்கு அதை சர்வை பண்ணி ஈஸியாக கண்டுபிடிக்க முடிஞ்சது. திங்க் எயிட்டி செவன் அப்படின்னு வரும்பொழுது கிட்டத்தட்ட மீனத்தை ஒட்டி தான் இருக்க வேண்டும். ஒன்று மீனத்தில் இருக்கணும், இல்லை மேஷத்தில் இருக்கணும். கும்பத்தில் இருக்கார், மீனத்தை ஒட்டி இருக்கார் அப்படின்னு வரும்பொழுது ஒரு மீனத்தோட அந்த தாக்கம்ங்கிறது வந்துடும் அவருக்கு. அந்த குருவினுடைய பலம் என்பது இந்த பெண்மணிக்கு இருக்கிறது. லக்னத்திலிருந்து பத்தாம் பாவத்திலேயே குரு இருக்கார். ஆக அந்த குருவினுடைய துணையோடு இந்த பெண்மணியால் அந்த நோயை வெற்றி கொண்டு வர முடியும் தான் நம்ம அவருக்கு சொல்லணும்.
சார், ஒருவருடைய ஜாதகத்தை வச்சே அவங்களுக்கு என்ன நோய் வரப்போகுது அப்படின்றத ஜாதக அமைப்பு மூலமா நம்ம ஓரளவுக்கு தெரிஞ்சுக்க முடியும்.
கண்டிப்பா தெரிஞ்சுக்க முடியும். அதிலிருந்து எப்படி நம்மை நாம் காத்து கொள்ள முடியுங்கிறத உங்களுடைய ஜாதகம் நிச்சயமாக சொல்லிவிடும்.